அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவு பார்க்கக்கூடிய உங்க அனைவருக்குமே மிக மிக நல்ல நேரம் நாளை வரப்போகின்றது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாளை தினம் நமக்கெல்லாம் கிடைத்திருக்கக்கூடிய மிக அற்புதமான கடைசி வாய்ப்பு. என்ன கடைசி வாய்ப்பு? ஆடி மாதத்துல வரக்கூடிய தேய்பிறை பஞ்சமி நாளைய தினம் புதன்கிழமை பதிமூன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ஸோ இந்த புதன்கிழமை அன்று இரவு தூங்க போறதுக்கு முன்பு நீங்க செய்ய வேண்டிய மிக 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 முக்கியமான ஒரு விஷயத்தை தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். நம்ம சேனலை ரெகுலராக ஃபாலோ பண்றவங்க இந்த பதிவை பத்தி ஏற்கனவே அவங்களுக்கு எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்சிருக்கும். ஏன்னா இது அத்தகைய ஒரு நல்ல ஒரு வழிபாடு. நம்மை சுற்றி இருக்கக்கூடிய இயற்கை செடிகள், கொடிகள், வேர், பூக்கள் இவை இவற்றின் மூலமாகவே நம்முடைய வேண்டுதலை இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட சொல்றது. அது ஒரு வகையான வழிபாடு தான். தண்ணீர் வழிபாடு இருக்குது, அக்னி ரூபத்துல யாகம் நடத்தி நம்ம வழிபாடு செய்கிறோம், வாட்டர் மேனிஃபெஸ்டேஷன் நம்ம பண்றோம். அதுக்கப்புறம் பௌர்ணமி இரவுல தண்ணீரை வைத்து நம்ம வழிபாடு செய்கிறோம். எத்தனையோ வழிபாடுகள் நம்ம செஞ்சிருக்கிறோம். அதுல ரொம்ப டாப்பா வெற்றிலை தீபத்துக்கு அப்புறம் நிறைய பேருக்கு கை மேல் பலன் தரக்கூடிய ஒரு வழிபாடுனா இந்த கற்பூரவள்ளி வழிபாடு. அதிலும் பௌர்ணமிக்கு பௌர்ணமி மாதம் இரண்டு முறை, வளர்பிறையில ஒரு முறை, தேய்பிறையில ஒரு முறை. அது வந்து நீங்க ரொட்டீனா செஞ்சுக்கிட்டே இருக்கணும். இந்த இந்த தடவை செய்யலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு எண்ணமே உங்களுக்கு வரக்கூடாது. நாளைக்கு வந்து பஞ்சமி இல்லை, இன்னைக்கு பஞ்சமி அப்படின்னா நீங்க வந்து யாரையுமே எதிர்பார்க்காம இந்த கற்பூரவள்ளி இலைகளை மட்டும் நீங்க எடுத்து வச்சிடுங்க. நீங்க ஒரு ஆறு மாசம் மாதத்திற்கு இரண்டு முறை ஒரு பனிரெண்டு பஞ்சமிகள் இதை நீங்க செஞ்சு பாருங்க. நிச்சயமாக நான் சொல்வதை விட நல்ல முன்னேற்றம் உங்க வாழ்க்கையில இருக்கும். இந்த கற்பூரவள்ளி இலைகள் யார் வீட்டில எல்லாம் இந்த செடி வளர்க்கிறார்களோ நிச்சயமாக அவங்க வீட்டுல நல்லதொரு ஆற்றல் இருப்பதை அவங்க உணரலாம். மேபி இந்த செடியால தான் நம்ம வீட்டுல வந்து இத்தனை நல்ல விஷயங்கள் நடக்குது அப்படிங்கிறத அவங்களுக்கு அவங்கள வந்து உணராம இருந்திருக்கலாம். ஆனா இந்த செடி இருப்பதன் மூலம் சின்ன சின்ன விஷயங்கள் அவர்களுக்கு சாதகமாக நடக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா இதனுடைய வாசனையே எவ்வளோ டென்ஷனா ஒருத்தவங்க இருந்தாலும் இந்த இலைய போயிட்டு அவங்க கையில கொடுத்தீங்கனாலே அவங்க வந்து அமைதியாயிடுவாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த வாசனை அவ்வளோ வந்து மனதை அமைதிப்படுத்தக்கூடிய, ஆஸ்வாசப்படுத்தக்கூடிய ஒரு நறுமணம். எல்லாம் ஒரு ஸ்ட்ரெஸ் பர்ஸ்டர், ஸ்ட்ரெஸ் ரிலீவரா இது வந்து இருக்கும்.
நம்ம மனசு அமைதியானாலே நேர்மறையான எண்ணங்கள் ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு வர ஆரம்பிச்சிடும். நேர்மறை எண்ணங்கள் எங்கே வருகிறதோ அங்கே வந்து வெற்றி நிச்சயமாக இருக்கும். எண்ணங்கள் செயல் வடிவம் பெறுகின்றன. ஸோ நேர்மறை எண்ணங்கள் நல்ல செயல்களை செய்ய உங்களை ஊக்குவிக்கும். அப்படி நல்ல செயல்களை தினந்தோறும் நீங்கள் செய்யும் பொழுது நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்ற பாதையில தான் நீங்கள் போயிட்டுருப்பீங்க. பதினஞ்சு நாளைக்கு ஒரு செல்ஃப் கிளென்சிங் மாதிரி நம்ம வீடை வந்து எப்படி வாரம் வாரம் மாப் போட்டு துடைக்கிறோம், அதே போலவே பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை இந்த இலைகளை வைத்து நாம் செய்யக்கூடிய இந்த வழிபாடு நம்ம கண்ணுக்கு தெரியாத கெட்ட அதிர்வுகள், கெட்ட சக்திகள் நம்ம வீட்டில் இருக்குதுன்னா அதை எல்லாத்தையும் அடியோட அடிச்சு துரத்திடும். கெட்ட அதிர்வுகள், கெட்ட சக்திகள் மட்டும்தானா? கிடையாது. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் கிட்ட இருக்கக்கூடிய தேவையில்லாத கெட்ட பழக்க வழக்கங்கள், தேவையில்லாத குணநலன்கள் இதுவும் வந்து படிப்படியாக குறைஞ்சிடும். கணவர் அதிகமாக குடிக்கிறார், வேறொரு பெண்ணோட தகாத உறவுல இருக்கிறார், செலவுக்கு காசே தரது கிடையாது, சம்பளத்தை வாங்குறாரு, குடிக்கிறாரு, வீட்டில் வந்து படுக்கிறாரு, இவ்வளோதான் பண்றாரு. நானும் குழந்தைகளும் வந்து ரொம்ப கஷ்டப்படுறோம். அல்லது வீட்டில் வந்து என்னுடைய கணவர், அதாவது பெண்களும் நிறைய பிரச்சனைகள் பெண்களாலையும் உருவாகுது. ஏன்னா நிறைய ஆண்கள் வந்து கோவிச்சுக்கிறாங்க, நீங்கள் வந்து எப்பொழுதும் ஆண்கள் மேலேயே குறை சொல்றீங்க அப்படின்னு சொல்றாங்க. பெண்கள் மேலேயும் வந்து ஈக்குவலான தவறுகள் இருக்க தான் செய்யுது. அதை வந்து நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஏன்னா கணவர் என் பேச்சை கேட்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. அதே போல பிள்ளைகள் என் பேச்சை கேட்க மாட்றாங்க, தவறான வழியில போறாங்க, என் கண்ணுக்கு தெரிஞ்சே அவன் வந்து ஒரு தவறான கூடா நட்போடு அவன் வந்து இருக்கிறான், இருந்தாலும் என்னால ஒன்றும் செய்ய முடியல. எத்தனை பெற்றோர்கள் அப்படி இருக்கிறாங்க. அவன் பண்றதெல்லாம் தப்புன்னு தெரியுது, பட் இருந்தாலும் நம்ம வாயை திறந்து கண்டிச்சோன்னா அடுத்த நிமிஷம் பிரச்சனை வேற மாதிரி ஆயிடும்ட்டு பேசாம கண்டும் காணாமலும் போயிட்டு இருக்கிறாங்க நிறைய வீட்டில். ஸோ இப் இப்படிப்பட்ட கெட்ட விஷயங்களும் கெட்ட குணங்களும் அவங்கள விட்டு போகணும். முன்கோபம் ரொம்ப ஜாஸ்தியா இருக்குது, பயங்கர ஷார்ட் டெம்பர்டு, எதுக்கெடுத்தாலும் வாழ்வாழ்னு கத்துறாரு அப்படின்றது, எதுக்கெடுத்தாலும் எதையாவது போட்டு உடைக்கிறான், ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு இடத்துல உட்கார மாட்றாங்க, இங்க குதிக்கிறான் அங்க குதிக்கிறான், அவனை வச்சுட்டு நான் இப்போ சொல்லி கொடுக்கறதுக்குள்ளார எனக்கு உயிர் போயிடுது அப்படின்னு சில அம்மாக்கள் பயங்கர ஹைப்பர் ஆக்டிவா இருப்பாங்க பசங்க. ஸோ இதை மாதிரியான விஷயங்கள் எல்லாம் கொஞ்சமா குறையணும். இன்னும் சில பேர் வந்துருவாங்க, டாக்டர் கிட்ட தாங்க ஃபர்ஸ்ட் போகணும் அப்படின்னா, டாக்டர் கிட்ட தாங்க ஃபர்ஸ்ட் போகணும். பட் இருந்தாலும் இப்படிப்பட்ட விஷயங்களை நம்ம செய்யும் பொழுது அந்த தேவையில்லாத விஷயங்கள் எல்லாமே படிப்படியாக குறையும். ஸோ இதை நான் எதற்காக நம்ம இதை செய்யறோம் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சாச்சு. இது தேய்பிறை அப்படிங்கிறதால தேவையில்லாத எல்லா விஷயத்தையும் மூட்டை கட்டி வீட்டை விட்டு வெளியில போடுறதுக்கு இந்த ஒரு விஷயத்தை நம்ம செய்யறோம்.
இவ்வளோ தாங்க நீங்கள் செய்ய வேண்டியது. ஐந்தே ஐந்து இலைகள் எடுத்துக்கோங்க. ஒவ்வொரு இலை மேலேயும் ஒரு பச்சை கற்பூரம், ஒரு கிராம்பு. கிராம்பு வந்து நம்ம பவுடர் பண்ணி வைக்கிறது தான் நல்லது. ஏன்னா இதை நம்ம முழுசாக வச்சோம்னா அது வந்து எரிய மாட்டேங்குது. இதை வந்து எல்லாருமே செய்யலாம். நீங்கள் சுத்தபத்தமாக இருக்கிறீங்க அப்படின்னாலும் செய்யலாம். தீட்டு காலங்கள் அசைவம் சாப்பிட்டேன் தெரியாமல் சாப்பிட்டேன் அப்படின்னாலும் நீங்கள் செய்யலாம். அதனால இந்த ஆடி மாதம் வரக்கூடிய இந்த பஞ்சமியை யாருமே தவற விட்டுடாதீங்க. அதிலும் கடன் சுமை எல்லாம் தீரணும் அப்படின்றதுக்காகவும் நம்ம இதை செய்யலாம். ஏன்னா இந்த நறுமணம் எல்லா இடத்துக்கும் போகும்பொழுது இப்போ நம்ம வந்து இதை ஏற்றி வச்சிட்டோம், ஆரத்தி மாதிரி நம்ம எடுக்கிறோம்னா முதல்ல உங்கள் பூஜை அறையில் வராகி அன்னைக்கு இதை வந்து ஆரத்தி காமிங்க. அப்படி உங்களால் பூஜை அறைக்கு போக முடியாது அப்படின்னா வெளியில இருந்தே நீங்கள் இதை ஏற்றி வச்சுட்டு உங்கள் வீட்டில் எல்லா இடத்துலையும் இந்த புகை, அந்த ஆரத்தி அப்படிங்கிறத நீங்கள் காமிங்க. அந்த ஸ்மெல்லு எல்லா இடத்துக்கும் ஊடுருவணும். எல்லா மூலை முடுக்கு எல்லா இடத்துலையும் நீங்கள் காமிங்க. சரிங்களா? இந்த கற்பூரவள்ளி இலை மேலே இந்த பச்சை கற்பூரமும் இந்த கிராம்பும் எரியும் பொழுது ஒரு விதமான தெய்வீக நறுமணம் அப்படிங்கிறது வரும். அந்த நறுமணத்துக்கு அனைத்து கெட்டதையும் நம்ம வீட்டில இருந்து, நம்ம மனசுல இருந்து, நம்முடைய எண்ணத்திலிருந்து நீக்கக்கூடிய சக்தி அதற்கு இருக்குது. ரொம்ப வீட்டில் யாருமே வந்து ஒரு நல்ல மனநிலையில இல்லை, எல்லாருமே ஒரு ஒரு மாதிரி இருக்கிறாங்க, எல்லாருமே மாறணும், நம்மளை முதற்கொண்டு எனக்குமே வந்து முன்கோபம் வருது அப்படின்னா இதை வந்து தொடர்ந்து ஒரு ஐந்து நாட்கள் கூட உங்க வீட்டில் இந்த மாதிரியான ஆரத்தியை நீங்க காமிக்கலாம், தவறு கிடையாது. ஸோ அட்லீஸ்ட் இந்த இலை கிடைக்கிறத ஒரு சான்ஸை பயன்படுத்திக்கிட்டு பஞ்சமிக்கு பஞ்சமி நீங்க இதை செஞ்சுட்டு வாங்க. நிச்சயமாக ஒரு நல்ல முன்னேற்றம், அனைத்து வகையிலும் நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது கிடை கிடைக்கும். இதுல நம்மளுக்கு செலவு என்ன ஆகும் கொஞ்சம் கணக்கு பண்ணி பாருங்க. மிஞ்சி போனா இருபது ரூபாயிலிருந்து முப்பது ரூபா தான் ஆகும். பட் ஆனா நம்முடைய நம்பிக்கையை மூலதனமாக வைத்து நாம் செய்யும் பொழுது அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன் வந்து மகத்தானது. அதற்கு விலை மதிப்பே கிடையாது. சொல் பேச்சு கேட்காத நம்ம பையன் நம்ம சொல்றத கேட்கறான், மதிக்கிறான், நின்று பேசுறானாலே அதை விட ஒரு பெரிய சந்தோஷம் பெற்றோர்களுக்கு எதுவுமே இருக்காது. ஸோ அதே போல தான் இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி. டைமை பற்றி கவலைப்படாதீங்க. எந்த நேரம் வேணாலும் புதன்கிழமை இரவு பன்னிரெண்டு மணியோ ஒரு மணியோ அடுத்த நாள் ஒரு மணி ஆனாலும் பரவாயில்ல. ஏன்னா வியாழக்கிழமை காலையில் வரைக்கும் இந்த பஞ்சமி திதியானது இருக்கின்றது. நன்றி.